சொல்கிறது, நான் எழுதுவதற்காக பிறந்திருக்கிறேன், நான் சிந்திப்பதற்காக பிறந்திருக்கிறேன், நான் மிக விரைவில் இந்த யுத்தம் முடிவுக்கு வந்துவிடும், எப்போது நான் பொது நூலகத்தில் போய் படிப்பேனோ தெரியவில்லையே. அருமை பெரியோர்களே, போர் மேகம் சூழ்ந்து கிடக்கிற போது எந்த நேரத்தில் குண்டு வெடித்து நாம் மண்டை சிதறும் என்று தெரியாதிருந்த நேரத்தில் எப்போது பொது நூலகத்திற்கு சென்று ஆயிரக்கணக்கான க புத்தகங்களை பரவசத்தோடு பார்த்து அதை புரட்டி படிப்பேனோ தெரியவில்லை என்று ஏங்கி தவிக்கிற குழந்தையின் பதிவு. நூலகத்தை பற்றி அந்த குழந்தை எழுதியிருக்கிற எழுத்துக்கள், அதை படிக்க வேண்டாமா? புத்தகங்களை பற்றி நான் எப்போது பள்ளிக்கூடத்துக்கு போவேன்? இரண்டு ஆண்டுகள் ஆயிற்று. ரீடிங், ரைட்டிங் அண்ட் ரேடியோ, இந்த மூணு தான் உள்ள. இந்த மூணு தான் நாங்கள் செய்கிற எட்டு பேரும், ரெண்டு குடும்பத்தை சேர்ந்த எட்டு பேரும். காலையிலிருந்து இரவு வரைக்கும் ஒரு சின்ன சத்தம் வரக்கூடாது. ஸ்லிப்பர் சத்தம், காலில் செருப்பு இருக்கிற சத்தம் கூட வரக்கூடாது. ஏன் வரக்கூடாதுன்னா, லேசாக சத்தம் கேட்டாலும் அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு தெரிஞ்சிடும் யாரோ உள்ளே இருக்காங்க. எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்க. இப்போ தாங்க நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் ஆரம்பித்து நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் இரண்டாம் உலக யுத்தத்தில். அப்புறம் யாராவது மூணு நாலு பேர் ரொம்ப விசுவாசமாக இவங்களுடைய உணர்வை புரிஞ்சுக்கிட்டு சாப்பாடு கொண்டாந்து கொடுக்குறாங்க. இவங்களுக்கு வசதி இருக்குது, அது வேற, சாப்பாடு கொண்டாந்து கொடுக்குறாங்க. அந்த ஆஃபீஸில் இருக்கிற யாருக்குமே தெரியாது. அவங்க ஏதாவது பண்ணணும்னா நைட்டு தான் பண்ணணும். இவங்க எல்லாம் ஆஃபீஸ் காலி பண்ண பிறகு நைட்டு நேரத்தில் தான் ஏதாவது பண்ணணும். எந்த வசதியும் ரெண்டு ரெண்டு ஆண்டுகள் அவர்கள் வெளியே வர முடியவில்லை. எந்த நேரத்திலும் திகில் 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 என்று கிடந்த அவர்கள் கடைசியில் அந்த எப்படியோ கண்டுபிடித்து விட்டார்கள் இவர்கள் இருப்பதை. கான்சன்ட்ரேஷன் கேம்புக்கு அந்த எட்டு பேரையும் அழைத்து சென்று விட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் டைரி முடிந்து விட்டது. நாற்பத்தி மூணில் தொடங்கிய டைரி நாற்பத்தி நாலில் முடிந்து விட்டது. ஏன்னா கான்சன்ட்ரேஷன் கேம்ப், தயவுசெய்து கான்சன்ட்ரேஷன் கேம்ப்னா அடுத்த குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அடுத்த ஜென்மத்தில் கூட போரை பற்றி நாம் நினைக்கக்கூடாது. இன்னும் ஆயிரம் ஜென்மங்கள் வந்தாலும் போர் என்ன காரணம் சொன்னாலும் சரி, அது நியாயமான காரணம், நியாயமில்லாத காரணம் ஏற்புடையதல்ல. மனிதனை மனிதன் கொல்வதற்கான காட்டு மிராண்டிகளாக இவ்வளவு கற்றுணர்ந்தும் இருக்கின்றான் என்றால் ஆழமாக சிந்திக்க வேண்டிய இடம் புத்தக திருவிழா. என்ன கொடுமை! கடைசியிலே அழைத்து சென்ற பிறகு நீங்க யோசித்து பாருங்கள், ஒரு பெரிய கேம்ப் இருக்கிறது, அங்குதான் கொண்டு போய் பிரிப்பாங்க, ஆண்களை தனியா பெண்களை தனியா. அந்த பிரிக்கிற இடத்துல அந்த அப்பா அங்கிருந்து பிரிஞ்சு வேற கேம்புக்கு போறாரு.
இந்த பொண்ணு பிரிஞ்சு வேற, அந்த பொண்ணு இந்த பொண்ணுடைய அக்கா ரெண்டு பேரும் வேற கேம்புக்கு இவங்க அம்மா போகிறாங்க. அந்த பிரிக்கிற இடத்துலயே அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. அம்மா போயாச்சு. இப்போ அக்காவும் இவரும் தனியாக ஒரு கேம்பு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்பா வேற கேம்பு கூட்டிகிட்டு போகிறாங்க. யோசிச்சு பாருங்க, அப்பாதான் உலகம் என்று கருதி இருந்த அந்த குழந்தையை அப்பாவை கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த குழந்தைக்கு நல்லா தெரியும், இதோட முடிஞ்சு போச்சு அவருடைய வாழ்க்கை. நம்மளை வேற கேம்பு கூட்டிட்டு போகிற என்ன அர்த்தம்? நம்ம முடிஞ்சு போச்சு, நாம செத்தோம். அதே மாதிரி அந்த கான்சன்ட்ரேஷன் கேம்பில் கூட்டிகிட்டு போன இடத்துல அவங்க அந்த குழந்தை இவங்க அக்கா அதே கேம்பில் இறந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணும் இறந்துச்சு. நான் சொல்கிறேன், ஆனி பிராங்க் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்ணு இறந்த போது அதுக்கு வயசு என்ன தெரியுங்களா? பதினாறு டச் பண்ணல, பதினஞ்சு முடிஞ்சு பதினாறு டச் பண்ணல. கான்சன்ட்ரேஷன் கேம்பில் இறந்துருச்சு. சரி, அந்த டைரி என்னாச்சு? என்னாச்சுன்னே தெரியாது. என்னாச்சுன்னு யாருக்கும் தெரியாது, அப்பாவுக்கும் தெரியாது. அப்பா சாகலை, எல்லாரும் மற்றவங்களாம் செத்தாச்சு. கடைசியில் ரஷ்யா படையும் மற்ற நாட்டு படையெல்லாம் போர் தொடுக்குது ஜெர்மன் மேலே. ஏங்க அந்த டைரி கடைசி படித்து பார்க்க பார்க்க சந்தோஷங்க. அடாடா, ஜெர்மன் ஜெர்மன் மேலே போர் தொடுக்கிறாங்க, ரஷ்யா போர் தொடுக்குது, பிரிட்டன் போர் தொடுக்குது, சீக்கிரம் இந்த நாட்டை பிடிச்சிருவாங்க, ஜெர்மன் பிடிச்சிருவாங்க, நமக்கெல்லாம் விடுதலை கிடைக்கும், வெளியே வந்துருவோம் அப்படின்னு சந்தோஷமா எழுது அந்த பொண்ணு. கடைசியாக அனுப்பப்பட்டவங்க யார் தெரியுங்களா? கடைசி ட்ரெயினில் இந்த எட்டு பேர் தான் கடைசி ட்ரெயினில் ஜெர்மனி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆம்ஸ்டர்டாம்லேருந்து ஜெர்மனுக்கு போகிற கடைசி ட்ரெயினில் ஏறினது இவங்க. பாவம், வெளியே வருவோம்னு நினச்சாங்க, நம்பிக்கையோடு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் அந்த பொண்ணும் அந்த கான்சன்ட்ரேஷன் கேம்பில் இறந்து போச்சு. இவர் இறந்து போன செய்தி இங்கே தெரியுமா? தெரியாது. அப்பா வந்து அந்த ரஷ்யா படை உள்ளே வந்து ஜெர்மனியை பிடிச்ச பிறகு எல்லாத்தையும் விடுதலை செய்கிறாங்க இல்லையா? உயிருக்கு ஊசலாடிக்கிட்டு இருந்த அவங்க அப்பா அந்த கான்சன்ட்ரேஷன் கேம்பில் அத்தனை பேர் விடுதலை செய்கிற போது அவர் வரார். அவர் ஒருத்தர் தான் தப்பிச்சார். எட்டு பேர்த்தில் ஒரே ஆள் தான் தப்பிச்சார், அவங்க அப்பா. அவங்க அப்பா வெளியே வந்த பிறகு இந்த ஆம்ஸ்டர்டாமில் ஒரு வீட்டில் இருந்தாங்க இல்லையா, அந்த வீட்டில் இருந்த ரெண்டு மூணு பேர் இருப்பாங்கல்ல, அந்த உதவி செஞ்சவங்க, அதில் அதில் ஒரு பெண்மணி உங்களை எட்டு பேரையும் கூட்டிகிட்டு போன பிறகு அந்த புக் ஷெல்ஃப் அப்படி தள்ளிட்டு அந்த ரூமுக்குள்ளே போய் ஒரு சுற்றி சுற்றி பார்த்தோம். அஞ்சாறு பேப்பர் கிடந்தது, ஒரு அஞ்சாறு சின்ன சின்ன புக்ஸ் எல்லாம் கிடந்தது, அதையெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு ஒரு பெண்மணி சொல்கிறாங்க. பாருங்கள், இதுதான் ரொம்ப முக்கியமான செய்தி. அதுவும் ஒரு பெண்மணி தான் அதை வச்சுருக்கான்னு அவங்க அப்பாட்ட கொடுக்குறாங்க. அவங்க அப்பாவுக்கு அது வரைக்கும் அந்த டைரி இருக்கிறதும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அதுக்கு இப்போ திரும்பி பார்த்தா அந்த பொண்ணுடைய டைரி.
அந்த டைரினா சாதாரண டைரி இல்லைங்க. அந்த பொண்ணு அவங்க அம்மாவுக்கும் அந்த இந்த என்னை பற்றி எங்கள் அம்மாவுக்கும் புரியல, எனக்கு என்னென்ன விவரம் தெரியும், எப்படி நான் நினைக்கிறேன் சிந்திக்கிறேங்கிறது எங்கள் அப்பாவுக்கும் அவ்வளவா புரியல. எங்கள் அப்பா என் மேலே அன்பு செலுத்துறாரு, பாசம் செலுத்துறாரு, ஆனால் என்னை எங்கள் அப்பா புரிஞ்சுக்கல, முழுமையாக புரிஞ்சுக்கல. நான் என்ன சிந்திக்கிறேங்க பாருங்க, பதினஞ்சு வயசு பொண்ணு எழுது, நான் என்ன சிந்திக்கிறேங்கிறது எங்கள் அப்பாவுக்கு முழுமையாக தெரியல. ஆனால் எங்கள் அப்பா எல்லாம் உதவியும் செய்கிறாரு. எங்கள் அம்மாவுக்கு அறவே புரியல, ஒன்றுமே புரியல, நான் என்ன செய்கிறேனே புரியல, நான் ஒரு குழந்தையாவே நினச்சிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பதிவு செஞ்சுருக்குதுங்க அந்த பொண்ணு. கடைசியில் அந்த டைரியை எடுத்துகிட்டு போய் இவர் என்ன பண்ணுறாரு, அடடா கடைசியில் இந்த டைரி கிடச்சிச்சு. டைரி என்னாச்சுன்னே தெரியாது, டைரி கிடச்சிச்சு. கிடச்ச உடனே கொண்டு போய் அந்த ரெண்டு வருஷமாக எழுதின டைரியை ஒரு பேராசிரியர்கிட்ட கொடுக்குறாரு. நல்ல வேற அவர் ஹிஸ்ட்ரி ப்ரொஃபஸருங்க. அவர் என்ன பண்ணுறாரு தெரியுங்களா, அதுக்கிடையில் இந்த டைரி போய் யாராவது பப்ளிஷ் பண்ணுங்க, இதை வந்து ஒரு புத்தகமாக கொண்டு வாங்க அப்படின்னு சில பேர் ஆலோசனை சொல்கிறாங்க. ஒரு அஞ்சாறு பதிப்பகத்திட்ட போகிறாரு இவங்க அப்பா. யாரும் பப்ளிஷ் பண்ண முன் வரல, யாருமே பப்ளிஷ் பண்ண முன் வரல. இப்போ இந்த புத்தகம் அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியுங்களா, இந்த ப்ரொஃபஸர் ஒரு ஐடியா பண்ணார். ஒரு பெரிய நல்ல நாளிதழ் ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய இதழில் இந்த டைரியை பற்றி ஒரு கட்டுரை எழுதினார். எந்த கட்டுரை வீணாகாதுங்க, இன்னைக்கு உபயோகப்படாட்டி எப்போவாவது ஒரு உபயோகப்படும். எந்த கட்டுரை, எந்த எழுத்து, எந்த சிந்தனை வீணாகாது, எந்த உழைப்பும் வீணாகாது. கடைசியில் அந்த கட்டுரையில் ஒரு பக்கம் முழுக்க ஃபர்ஸ்ட் பேஜில் எழுதினாருங்க, இந்த டைரி இப்படி ஒன்று இருக்குன்னு. இன்னொன்று சொல்கிறேங்க, இடையில ஒரு விஷயம் சொல்லணும். ரேடியோ தாங்க அவங்க ரொம்ப சந்தோஷமாக கேட்பாங்க டெய்லி. அந்த ரேடியோவில் என்ன தெரியுமா, ரேடியோ வச்சிருக்க கூடாதுன்னு சட்டம். ரேடியோ வச்சிருந்தா அவ்வளோதான். ஏன்னா யுத்த செய்தி, வெறும் யுத்த செய்தி தான் மொழிபெயர்ப்பாங்க. அது வந்து ஒரு கள்ள ரேடியோ. அந்த ரேடியோ கேட்காங்க. யாராவது திடீர்னு பிடிச்சிட்டாங்க, பிடிபட்டாங்கன்னா திடீர்னு ரேடியோ தான் நெருப்பில் போடுவாங்க. இப்போ விளையாட்டாக சொன்னாங்க, நம்ம வீட்டில் வந்து திடீர்னு யூதர்களை பிடிக்கணும்னு சொல்லி வந்துட்டாங்கன்னா, ஹிட்லர் ஆளுக்கு வந்துருச்சுன்னா, நாசி படம் வந்துருச்சுன்னா, நாம் ரேடியோ தூக்கி போடுறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த ஆனி பிராங்க் இந்த பொண்ணுடைய டைரி தூக்கி அந்த நெருப்பில் போட்டுறணும் அப்படின்னு ஒரு அம்மா சொன்னாங்க. அந்த ஒம்பது எட்டு பேர்த்தில் ஒரு அம்மா சொன்னாங்க. சொன்னேன்னு அந்த பொண்ணு என்ன சொல்லிச்சு தெரியுங்களா? அப்போ முதல்ல டைரி எழுதிட்டு இருக்கிற போது அந்த டைரியை தூக்கி நெருப்பில் போடுறதுனா என்னையவே தூக்கி நெருப்பில் போடுற மாதிரி. அது டைரினா ஒரு பேப்பரு, அது ஒரு காகிதம் நினைக்கலைங்க அந்த பொண்ணு. ஏன் அம்மாவும் நம்மளை சரியாக புரிஞ்சுக்கல, அப்பாவும் ஓரளவுக்கு புரிஞ்சிருக்காரு, பாசம் செலுத்துறாரு. இந்த குடும்பத்தில் வேறு யாருமே என்னை குழந்தையாக தான் நினைக்கிறாங்க. ஆனால் நான் இந்த டைரியை டைரியாக கருதாமல் என் நண்பனாக கருதுகிறேன். இதாங்க என் நண்பன். அந்த டைரி நேசிக்க தொடங்கிருச்சு. அந்த டைரிட்ட தன்னுடைய உண்மையெல்லாம் சொல்லுது, எழுதி வைக்குது. டைரியை நண்பனாக நான் கருதுகிறேன்னு நேசிச்சு நேசிச்சு டைரிட்ட தான் பேசுது, டைரிட்ட தான் எழுதுது. அப்படி இருந்த அந்த டைரி கடைசியில் கிடைச்சி அந்த டைரியை பற்றி ஒரு ஆர்டிக்கல் வந்தோடனே தான் ஒரு பதிப்பாளர் முன் வர்றாரு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அந்த டைரி அப்படியே எழுதின டைரி ஒன்று. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு இடையில அந்த ரேடியோவில் ஒரு எம்பி பேசுகிறார். என்ன பேசுகிறார் தெரியுங்களா? யுத்தம் நடந்துகிட்டு இருக்கிற போதே பேசுகிறார். ஒரு எம்பி, ஏதோ நாட்டை சேர்ந்த ஒரு எம்பி பேசுகிறார். யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு, நிறைய பேர் டைரி எழுதிட்டு இருப்பீங்க. அந்த நாட்டிலலாம் டைரி எழுதுற பழக்கம் உண்டு. டைரி எழுதிட்டு இருப்பீங்க. சில பேர் கதை எழுதுவீங்க யுத்தத்தை பற்றி, சில பேர் கட்டுரை எழுதுவீங்க. எதா இருந்தாலும் பாதுகாப்பாக வச்சிருங்க, யுத்தம் முடிஞ்ச பிறகு இதெல்லாம் இலக்கியமாக போகுது அப்படின்னு எம்பி ஒருத்தர் ரேடியோவில் பேசுகிறார். இந்த பொண்ணு காதில் கேட்டுச்சு. எவ்வளோ சுவாரஸ்யமான பகுதி பாருங்க. ஒவ்வொரு வினாடி உயிர் போயிட்டு இருக்கிற நேரத்தில் அந்த ரேடியோவில் பண்ணோன்னே அடாடாடாடா, நாம் எழுதிட்டு இருக்கிறது ரெண்டாம் தேதி மூணாம் தேதினு போட்டு எழுதிட்டு இருக்கிறோம், இது பின்னால் ஒரு ஆவணமாக போகுதா என்று அந்த பொண்ணு என்ன செய்யுது, தான் எழுதியதையே பேப்பரில் எடுத்து ரீரைட் பண்ணுது. இன்னும் கொஞ்சம் அழகாக எழுதுது, விரிவாக எழுதுதுங்க. அந்த டைரி, அந்த விரிவாக எழுதப்பட்ட அந்த செய்தி, இதையெல்லாம் இணைச்சு அவங்க அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்த புத்தகத்தை முதல் முதலே கொண்டு வந்தார், அச்சிட்டு கொண்டு வந்தார். அருமை பெரியோர்களே, நான் சொன்ன இந்த புத்தகம், நான் ஏற்கனவே சொன்ன அந்த ஹாரி பாட்டர் எழுபத்தி எட்டு மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டது. எழுபத்தி எட்டு மொழிகளில் இதுவரை நான் சொன்ன இந்த புத்தகம் இதுவரை எழுபது மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த புத்தகம் அந்த முத்த முதல் முதல் எழுதப்பட்ட மொழி எது? டச் மொழியில் எழுதியிருக்கு. ஏன்னா ஆங்கிலம் அது இல்லை, டச் மொழியில் தான் எழுதியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அச்சில் வந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஜெர்மன் மொழியில் வந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தான் இங்கிலீஷில் வருது. இப்போ இங்கிலீஷ் தான் புத்தகத்தை இங்கே பார்த்தேன். Diary of a young girl, Anne Frank. அந்த பொண்ணு அழகான ஒரு ஃபோட்டோ கூட கிடையாது, ஓவியத்தை அந்த அட்டையில் வரைஞ்சிருந்தாங்க. பார்த்தேன். இப்போ வர்ற அந்த பார்த்துட்டு தான் என் கூட அதை பேசுகிறேன். அது இந்த கால பொருத்தம். யுத்தம் யுத்தம் யுத்தம், கொலை கொலை என்று மனிதநேயத்துக்கு விரோதமான ஒரு காலம் இருந்து கொண்டிருக்கிற போது எந்த சூழ்நிலையிலும் எந்த இந்த இந்த புத்தகம் இந்த காலத்தில் நம்முடைய குழந்தைகள் வாசிக்க வேண்டிய, நம்முடைய அடுத்த தலைமுறை வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம். இதில் கடைசியில் இப்போ என்னன்னா மூணு கோடி பிரதிகள் வித்திருக்கு இந்த புத்தகம். மூணு கோடி பிரதிகள். அந்த பொண்ணு டைரி எங்கே போட்டதுன்னு அந்த பொண்ணுக்கும் தெரியாது. ஏன்னா அவசரமாக பிடிச்சிட்டு போயிட்டான். அந்த குடும்பமே செத்து மடிஞ்சது. சர்வைவர், ஹாலோகாஸ்ட் சர்வைவர் என்று சொல்வார்கள். சர்வைவர் என்றால் எஞ்சி பிழைத்தவர்கள், கடைசியில் பிழைத்தவர்கள், அதான் சர்வைவர்ஸ். கான்சன்ட்ரேஷன் கேம்புக்கு போயிட்டு சர்வைவரே கிடையாது. அந்த சர்வைவர் தான் வரலாறு எழுதியிருக்காங்க. அவங்க அப்பா தான் சர்வைவர். அது ரஷ்யா படையெடுத்து ஜெர்மனை மீட்ட பிறகு விடுதலை செய்யப்பட்ட சர்வேயர், சர்வைவர். ஆனால் இந்த நேரத்தில் அவர் தான் அந்த புத்தகத்தை வெளியிட்டார். எண்ணிய எண்ணியாங்கு எய்துப. நான் வெளியே வந்தேன்னா ஒரு பத்திரிகையாளர் ஆகணும், நான் வெளியே வந்தால் ஒரு எழுத்தாளர் ஆகணும், நான் வெளியே வந்தால் கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தையை பற்றுக்கிட்டு சராசரி ஒரு பெண்ணாக இருக்க மாட்டேன். டைரியில் எழுதியிருக்கு, சராசரி பெண்ணாக இருக்க மாட்டேன். நான் வந்தால் சமுதாயத்துக்காக எழுதுவேன், அந்த எழுத்து சமுதாயத்துக்காக பயன்படும். நான் எதிர்காலத்தில் எழுதுவேன், எழுதுவேன், எழுதிக்கொண்டே இருப்பேன். மிக விரைவில் நான் வெளியே வரப்போகிறேன், வெளியே வந்த பிறகு எழுதப் போகிறேன், எழுதி கொண்டே இருப்பேன், என் புத்தகம் அச்சிட்டுக் கொண்டே இருப்பார்கள் என்று கனவு கண்ட அந்த பெண் குழந்தை பதினைந்து வயதில் பதினாறு வயதில் மரணமடைந்த அந்த இரண்டாம் உலக யுத்தத்தால் நம்மை விட்டு பிரிந்த அந்த குழந்தையினுடைய அந்த புத்தகம் இந்த புத்தக திருவிழாவில் இருப்பதை பார்த்து நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்தேன். இது போன்ற மனிதநேயமிக்க புத்தகங்கள் தானே மதத்தை கடந்து, சாதியை கடந்து, இனத்தை கடந்து, மொழியை கடந்து, மாநிலங்களை எல்லை எல்லையெல்லாம் கடந்து மனித நேயத்தை சொல்லுகிற புத்தகங்கள் தானே நமக்கு தேவை. இந்த புத்தகத்தில் எந்த இடத்திலும் சோகம் இல்லை. அந்த புத்தகம், நான் சொல்லுகிற இந்த புத்தகம் diary of a young girl, எங்கும் சோகம் இல்லை, எங்கும் வாழ்க்கையை பற்றியான நம்பிக்கை அளிக்கும்படியான கருத்துக்கள். நம்பிக்கை, சாக போறவனுக்கு கூட செத்து விடுவோமோ என்று இருக்கிறவனுக்கு கூட அச்சம் இல்லாமல் நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற போது, நல்ல சௌரியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு பல பேர்த்துக்கு சோகம். என்ன காரணம்னே தெரியல. சோகத்திற்கு காரணமே இல்லாமல் சோகப்படக்கூடியவர்கள் பலர் இருக்கிறார்கள். ஆயிரம் காரணம் இருந்தும் சோகத்தின் சுவடு கூட பதியாத அந்த பெண்மணியை இந்த நேரத்தில் நினைத்து அவர் எண்ணிய எண்ணியாங்கு எய்துப. ஒரு பெரிய எழுத்தாளராக வர வேண்டும், மனிதநேயம் காக்க வேண்டும், மனிதர்களுக்காக எழுத வேண்டும், மனித சமுதாயத்திற்காக இருக்க வேண்டும், ஏழைக்காக குரல் கொடுக்க வேண்டும், போரில்லாத ஒரு உலகம் வேண்டும், பொன்னுலகம் வேண்டும் என்று கருதிய அந்த பெண்ணின் புத்தகம் கோடிக்கணக்கிலே இப்போது ஆவணமாகி இருக்கிறது அல்லவா? அவ எண்ணிய எண்ணியாங்கு எய்துப, எண்ணியார் திண்ணியராக பெறேன். நான் சொன்ன இவர்கள் அத்தனை பேரும் சிந்தித்தது மட்டுமல்ல, அதில் உறுதியாக இருந்தார்கள். கனவு மெய்ப்பட வேண்டும் என்று உண்மையாக உழைத்தார்கள். உழைப்பது போல் உழைப்பது என்பது வேறு, உண்மையாக உழைப்பது என்பது வேறு. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உழைத்தார்கள். காசு பணமும் எதிர்பார்க்கவில்லை, பெயரும் போல புகழும் எதிர்பார்க்கவில்லை. மனித அமைதியை, உலக அமைதியை எதிர்பார்த்தார்கள். சமுதாய சமத்துவத்தை எதிர்பார்த்தார்கள். மக்களிடத்தில் சந்தோஷத்தை எதிர்பார்த்தார்கள். ஏற்றத்தாழ்வின்மையை எதிர்பார்த்தார்கள். உலகம் பூராவில் இருக்கிற மனிதர்கள் ஒன்று போல் பார்க்க வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனையை விதைத்தார்கள், உயர்ந்தார்கள். நான் எப்போதும் வாழ்ந்து கொண்டே இருப்பேன், என் மறைவுக்கு பிறகும் நான் வாழ்வேன்.
என்று எழுதிய அந்த அன்னி ஃப்ராஸ்ட் என்று சொல்லக்கூடிய பிராங்க் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி மறைவுக்கு பிறகும் வாழ்வேன் என்ற வார்த்தையை டைரியிலே எழுதியிருக்கிறார். அவர் சொன்ன மறைவு ஒரு எழுபது வயது எண்பது வயது நான் இருந்து எழுதி முடித்த பிறகு செத்தாலும் என் படைப்புகள் பேசும், நான் மறைந்தாலும் என்று சொன்னார். பதினாறாவது வயதிலே மறைந்தார். ஆனால் அவர் படைப்பு எப்போதோ எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த இந்த சம்பவத்தை வெளிவந்த ஒரு புத்தகத்தை எழுபத்தைந்து ஆண்டு காலம் கழித்து மதுரை புத்தக திருவிழாவிலே வந்து உங்களிடத்தில் நான் பேசுகிறேன் என்றால், மறையாமல் வாழக்கூடிய மாணிக்கங்கள், மனிதகுல மாணிக்கங்கள் பலர் இப்படி வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை சொல்லி அவர்கள் பெயரில் நாம் உறுதியேற்போம். போரில்லா உலகம் படைப்போம், புனிதமான உலகம் படைப்போம், கெட்ட போரிடும் உலகனை வேருடன் சாய்ப்போம், பொது உடைமை கொள்கை திசையிட்டும் சேர்ப்போம், புனிதமோடு அதனை எங்கள் உயிரென்று காப்போம் என்ற பாரதிதாசன் வார்த்தைக்கு உயிர் கொடுப்போம் என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.